இவ்வளவு நாளாக என் குழந்தை ரொம்ப அழகாக சாப்பிட்டாங்க, திடீர்னு என்னன்னு தெரில சாப்பிடவே பிடிக்கல அவங்களுக்கு, அவங்களுக்கு பிடிச்ச உணவை கொடுத்தா கூட சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மருந்தை நீங்கள் கொடுத்து பாருங்க. இதுக்கு வந்து உங்களோட ஆள்காட்டி விரல் அளவுக்கு சுக்கு தேவை. நல்லா காய்ஞ்ச சுக்கை எடுத்துக்கோங்க. அதை இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். அதை வந்து நூறு எம்எல் அளவு தண்ணியில் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இருபத்தி அஞ்சு எம்எல்லாக வற்றணும். மூணில் ஒரு பங்கு அது வற்றினதுக்கு அப்புறமா ஒரே மூணு பல்லு அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. அதை இடித்து வச்சுக்கோங்க. இதை இப்படி ஒன்று ரெண்டாக நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு டம்ளருக்கு மாற்றிடுங்க. அது கூட நம்ம கொதிக்க கொதிக்க வச்சுருக்கோம்ல சுக்குச்சாறு, அதில் ஒரு பாதி அளவு மட்டும் எடுத்து இந்த பூண்டோட சேர்ந்துருங்க. நல்லா சுட சுட இருக்கும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கு அப்புறமா அது நல்லா வெது வெதுன்னு ஆகும்ல, இளஞ்சூடுன்னு சொல்லுவோம்ல, நகைச்சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை திறந்து பாருங்க. அந்த சூட்டுலேயே அந்த ஆவிலேயே பூண்டு நல்லா வெந்து அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கிடும். இது கூட நம்ம எந்த அளவுக்கு இப்போ சுக்குச்சாறு வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு தேன் சேர்க்கணும். தேன் சேர்த்து நம்ம குழந்தைக்கு கொடுத்தாலே போதும், அவங்க ரொம்ப அழகாக சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இது குடிக்கிறதுனால குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லா பசிக்க ஆரம்பிக்கும். அந்த டம்ளரை இப்படி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஆவி வெளியே வரக்கூடாது. நீங்கள் லேசாக திறந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், நல்லா குபு குபுன்னு ஆவி அவ்வளோ வரும். இந்த சூட்டிலே தான் நம்ம வச்சிருக்கிற பூண்டு வந்து வேகணும். இந்த சூட்டில் எவ்வளோ வேகுதோ அவ்வளோ வேகுனா போதும். அந்த பூண்டில் இருக்கிற சாறு எல்லாமே இதில் அழகாக இறங்கிடும். இப்போ நான் அதே அளவுக்கு தேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம சுக்கு பூண்டு சாறை வடிகட்டி குழந்தைக்கு கொடுக்கலாம். நல்லா வெது வெதுன்னு இருக்கிற நேரமாக கொடுக்கணும், ரொம்ப ஆறிடக்கூடாது. காலையில் குழந்தை பால் மட்டும் குடிச்சிருந்தா போதும், வேறு எதுவும் சாப்பிட கொடுத்துறாதீங்க. இந்த மருந்து கொடுக்கணும். ஏன்னா இது வந்து வெறும் வயிற்றுல கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து. இந்த மருந்தை நாம் எட்டு மாதத்துலேருந்தே கொடுக்கலாம். எவ்வளோ பெரிய குழந்தையா இருந்தாலுமே நம்ம இதோட அளவை கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கிடலாம். இப்போ இது ரெண்டுமே சேர்ந்து மொத்தத்தில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பத்து இல்லை பதினஞ்சு எம்எல் தான் இருக்கும். இந்த அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கணும். பெரிய குழந்தையா இருந்துச்சுன்னா ஒரு சங்கு அளவு, ரெண்டு சங்கு அளவு, இந்த மாதிரி நீங்கள் சுக்கோட அளவை மட்டும் கூட்டிக்கிட்டே போகணும். தேன் அளவை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். எத்தனை வயசு வரைக்குனாலும் குடிக்கலாம், பெரியவங்க கூட குடிக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான மருந்து. அழகாக பசிச்சிரும். சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு அப்படியே மந்தமாக இருக்குது, வயிறு உப்பசமாக இருக்குது, எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கல அப்படி சொல்லுவாங்க. அப்போ கூட நீங்கள் இந்த சுக்குச்சாறு இடித்து குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பெரியவங்க காஃபி கூட குடிக்காமல் வெறும் வயிற்றுல நீங்கள் இதை குடிங்க. சின்ன குழந்தைக்கு வந்து முதல்ல கொஞ்சம் பால் கொடுப்போம்ல, இப்போ தூங்கி முழிச்சதுமே குழந்தை பால் கேட்கும். நம்ம அப்போ கொடுத்துட்டு அப்புறம் குளிக்க வச்சுட்டு நல்லா வெறும் வயிற்றுல இந்த மருந்து கொடுங்க. சூப்பராக எஃபெக்ட் தெரியும். இந்த வீடியோ பற்றினா ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் நிறைய நிறைய videos குட்டீஸ்க்காகவே இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.